Praise the Lord. ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அந்த கடல் ஓரமாக நடந்து வர்றப்போ இந்த பீச் பக்கத்தில் இந்த செப்பலை நான் பார்த்தேன். அதை கையில் நான் எடுத்து பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வை நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, தேவையில்லாமல் பயனற்று போய் இருந்த ஒரு செப்பல், அதுக்கு மேலே இருக்கிற அந்த உயிரினங்களை பாருங்களேன். எல்லா ஜீவனுமே, அதாவது அதில் இருந்த சிப்பி இனம் பாருங்கள், அப்படியே எல்லாம் உயிரோடவே இருக்குது. ஆம் அன்பானவர்களே, சில நேரம் சிலர் நாம் நினைக்கிறோம் இல்லையா, நம்மளை யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க, நம்ம கூட இருந்தவங்க நம்ம கூட ட்ராவல் பண்ணலை, நம்முடைய பேரண்ட்ஸ் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாங்க, இல்லைன்னா நம்ம பிள்ளைங்க நம்மளை விட்டு ஒதுக்கிட்டாங்க, சில முக்கியமான இடங்களை நம்ம ஓரம் கட்டப்படுறோம் இல்லையா. அப்படி சில நேரம் நாம் யோசிக்கிறோம் இல்லையா. அப்படிப்பட்ட உங்களுக்கு தான் இந்த மெசேஜ். பாருங்கள், இந்த செப்பல் ஒருவேளை ஒருவருடைய காலில் இருந்த தவறி விழுந்து அந்த கடலில் வந்திருக்கலாம். இல்லைன்னா அவர் தேவையில்லை, இனி ஒரு காலுக்கு இது நமக்கு யூஸ் ஆகாது ரெண்டு காலுக்குமே அப்படின்னு அவர் அதை ஒதுக்கி இருக்கலாம். ஆனால் என்ன நடந்தது பாருங்க, அது வரைக்கும் ஒரே ஒருவரை தாங்கி கொண்டிருந்த அந்த செப்பல் இன்னைக்கு எத்தனை ஜீவனை அதை தாங்கிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். இப்படி தாங்க ஆண்டவர் உங்களையும் ஒரு நோக்கம் இல்லாமல் இந்த உலகத்தில் படைக்கலை. ஒருவேளை நீங்கள் ஒதுக்கப்பட்டது போல இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை அநேகருக்கு உங்களை ஒரு ஆசீர்வாதமாக மாற்ற போகிறார் அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், உங்கள் எதிர்காலம் இப்படித்தான் இருக்க போகுது. நீங்கள் யாரோ அநேகருக்கு நீங்கள் உதவி செய்ய போகிறீங்க, அநேகருடைய வாழ்க்கையில் ஒளியேற்ற போகிறீங்க என்பதை புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.